Hi friends, நான் உங்கள் Varadharaja and welcome to our channel. இன்றைக்கி நம்ம episode four thirty six subscribers real life ghost experience தான் வந்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஒருத்தரை ரொம்ப பிடிச்சது அப்படின்னா உங்களுடைய மறைவுக்கு அப்புறம் அவங்கள நீங்கள் கூட்டிகிட்டு போகணும்னு நினைப்பீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இப்படியெல்லாம் சொன்னோன்னா கண்டிப்பாக யாராவது நம்மக்கிட்ட பாசமாக பேசினாலே நம்மளுக்கு பயம் வரல. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா நடந்திருக்கே. அவங்களும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கிறாங்களே, அந்த நிகழ்வையும் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு நிகழ்வை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வெல், இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுடைய புதிய பார்வையாளராக இருந்தாலும் சரி, இல்லைனா நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எவ்ரி ஆல்டர்னேட்டிவ் டே போடுற வீடியோ உங்களால் உடனே உடனே பார்க்க முடியும். இப்போ வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற நிகழ்வு நம்மளுக்கு சென்னையிலிருந்து சரஸ்வதி அப்படின்ற ஒரு சப்ஸ்கிரைபர் மெயில் பண்ணி விட்டுருக்காங்க. இந்த ஒரு அமானுஷமான நிகழ்வு அவங்களுடைய குடும்பத்தாருக்கு கிட்டத்தட்ட ஆறு வருடங்களுக்கு முன்னாடி வந்து நடந்திருக்குங்க. சரி, கதையுடைய ஸ்டார்டிங்லேருந்தே வர ஆரம்பிப்போமே. சரஸ்வதி அண்ட் ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கிற ஒரு பகுதியில் தான் வசித்து வந்தாங்க. ஸோ அது எந்த பகுதி அப்படின்னு சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் சென்னை அப்படின்னு வந்து சொல்லிடுவோமே. ஸோ இவங்களுடைய குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குடும்பம். அதாவது இவங்க இவங்க அப்பா அம்மா, அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஒரு சின்ன தம்பி, அதாவது மூணு வயசுல ஒரு தம்பி இருக்காப்புல. ஸோ இவங்களுக்கு பக்கத்து வீட்டில் யார் ஸ்டே பண்ணியிருக்கான்னு கேட்டிங்கன்னா இவங்களுடைய தாத்தா பாட்டி, அதுக்கப்புறம் இவங்களுடைய மாமா, அப்புறம் இவங்களுடைய அத்தை, அதுக்கப்புறம் மாமா பையன். ஸோ இந்த ரெண்டு வீடும் இருக்கு இல்லையா, ரெண்டு வீடுமே வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுன மாதிரி இருக்கும். ஸோ அவங்க ரெண்டு வீட்டுக்குள்ளே ஒரு பேசேஜ், அதாவது எல்லாருமே கூட்டு குடும்பமாக தான் இருக்காங்க. இருந்தாலும் ஒரு தனியான ஒரு ப்ரைவசி வேணுன்றதுக்காக சரஸ்வதி அண்ட் ஃபேமிலியை மட்டும் இந்த சைடு வந்து வசித்து வராங்க. ஸோ இந்த ரெண்டு வீடையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரே ஒரு கதவு மட்டும் இருக்குங்க. அந்த கதவு மூலியமாக இந்த வீட்டிலிருந்து அந்த வீட்டுக்கு போகலாம், அந்த வீட்டிலிருந்து இந்த வீட்டுக்கு போகலாம். அப்படி தான் வந்து கட்டுமானமும் அமைச்சிருக்காங்க. ஸோ இப்படி தான் இவங்களுடைய லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா சரஸ்வதியுடைய அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஆஃபீஸ் வந்து ரொம்ப தூரமாக ஷிஃப்ட் பண்ணுறாங்க. ஸோ அவர் வந்து டெய்லியும் இங்கிருந்து ஆஃபீஸ்க்கு போயிட்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் ஆகுது. இவ்வளோ தூரம் டெய்லியும் ட்ராவல் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஃபீல் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் சரஸ்வதி அண்ட் ஃபேமிலி என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த வீடை வந்து வாடகைக்கு விட்டுருவோம், நம்ம வந்து அந்த இடத்துலயே வந்து ஒரு வாடகைக்கு ஒரு வீடு தேடி போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. ஸோ இந்த ஒரு முடிவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் கஷ்டமான ஒரு முடிவு. ஏன்னு கேட்டிங்கன்னா சரஸ்வதி அவங்களுடைய தாய் மாமனுக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ். குறிப்பாக அக்கா பொண்ணு அப்படின்னா ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ரொம்ப க்ளோஸ். அதோட அவங்க தாத்தா பாட்டிக்கும் ரொம்ப க்ளோஸு. ஸோ சின்ன வயசுலேருந்தே இங்கே தான் வளர்ந்துருக்காங்க. ஸோ அவங்க தூக்கி வளர்த்த பொண்ணு. ஸோ இப்போ திடீர்னு இங்கேருந்து பிரிஞ்சு போகிறாங்க அப்படின்னும் போது ஒரு வருத்தம் இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு வருத்தத்தில் தான் அவங்களுடைய குடும்பமும் இருந்தாங்க.
சரி, ஒரு வழியாக ஒரு நாலஞ்சு மாதம் வந்து அப்படியே தள்ளி போடுறாங்க. ஆனால் நாலஞ்சு மாதம் சரஸ்வதியோட அப்பானால தாக்கு பிடிக்க முடியல, ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. சரி, அப்பா இவ்வளோ கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதியும் வேற வீட்டுக்கு போகிறதுக்கு ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்டு ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா இவங்க வீடை காலி பண்ணிட்டும் போகிறாங்க. ஸோ காலி பண்ண உடனே அந்த வீட்டை வந்து வாடகைக்கு விடலை. ஸோ அந்த வீடை வந்து ப்ராப்பராக பராமரிச்சுக்கிட்டு இவங்க தான், அதாவது அவங்க தாத்தா பாட்டி அப்புறம் அவங்க மாமா தான் வந்து பராமரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு மாதம் கழிச்சு சரி இந்த வீட்டை வாடகைக்கு விடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவும் எடுக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து டூலெட் போர்டு போட்ட உடனே நிறைய குடும்பம் வந்து பார்த்தது. ஆனால் எந்த ஒரு குடும்பத்தின் மேலேயும் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அபிப்பிராயம் வரல. சரி, இவங்களை பார்த்தா நல்லா இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் வந்து தட்டி கழிச்சுக்கிட்டு போயிட்டே இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடை வந்து வாடகைக்கு பார்த்துருக்காங்க. ஆனால் யாருமே இவங்களுக்கு செட் ஆகலை. அதனால வேணாம் வேணாம்னு சொல்லிடுறாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நர்ஸ் படிக்கிற ஒரு பொண்ணு நேஹா அப்படின்ற ஒரு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடை வந்து வாடகைக்கு பார்த்துருக்கு. அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, இந்த மாதிரி நான் நர்ஸ் தான் படிச்சுட்டு இருக்கேன், ஸோ படிக்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன், என்னுடைய சொந்த ஊர் வந்து பெங்களூரு, ஸோ நான் இங்கே வந்து தங்கிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த பொண்ணை பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பொண்ணுடைய முகமும் சரஸ்வதியோடைய முகமும் வந்து பார்த்திங்கன்னா ஒத்து போச்சு. ஓகேம்மா நீயே இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கே வீட்டை வாடகைக்கு விடுறாங்க. ஸோ அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் தங்க ஆரம்பிச்சுது. ஆனால் அந்த பொண்ணுடைய நடவடிக்கைகள் வந்து லைட்டாக கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருந்தது. அதாவது இவங்களுக்கு வந்து சரியில்லாத மாதிரி இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பொண்ணு வந்து ரொம்ப மாடர்னைஸ்டான ஒரு பொண்ணு. எப்பயுமே அவங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள் கூட தான் இருக்குமா. நைட்டு வந்து வீட்டுக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து வருவாங்களாம், பார்ட்டி பண்ணுவாங்களாம், அந்த பொண்ணு சரக்கு அடிக்குமா. ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காம தான் இருந்து இருந்தாலுமே வந்து சகிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரி சின்ன பொண்ணு தானே அப்படின்னு சொல்லி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே ஒரு மூணு நாலு மாதம் ஓடி போகுது. அந்த லொக்காலிட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணை பற்றி தவறாக பேச ஆரம்பித்தாங்க. அந்த பொண்ணுக்கு நிறையா பாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது போல இருக்குதே அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பித்தாங்க. யோசிச்சு பாருங்களேன், ஒரு பொண்ணு வந்து மாடர்னாக இருந்தாலே வந்து எல்லாருமே தப்பாக தானே நினைப்பாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அப்படி நினைக்க மாட்டாங்க. பட் ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி தான் அந்த லொக்காலிட்டியில் அந்த பொண்ணை பற்றி தப்பாக பேசினாங்க. ஆனால் அந்த பொண்ணை பற்றி தப்பாக பேசும்போதும் கூட யார் வந்து தட்டி கேட்பான்னு கேட்டிங்கன்னா சரஸ்வதியோட தாத்தா இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்து தட்டி கேட்பாராம். அவர் வந்து சொல்லுவாரா, இந்த மாதிரி இந்த பொண்ணை பற்றி யாரும் தப்பாக பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்டையும் வந்து போய் பேசுவாராம். இந்த மாதிரி நீ வந்து என்னுடைய பேத்தி மாதிரியே இருக்கமா, உனக்கு என்ன உதவி வேணும்னாலும் கேளு, நானே பண்ணுறேன் அப்படின்னெல்லாம் வந்து சொல்லியிருக்காரு. அந்த பொண்ணுக்கு குறிப்பாக யாரை ரொம்ப பிடிக்கும்னு கேட்டிங்கன்னா அவங்க மாமா பையன் இருக்கான் இல்லையா, அதாவது ரெண்டு மூணு வயசு இருக்கும் அந்த பையனுக்கு, அந்த பையனை வந்து ரொம்ப பிடிக்குமா. ஸோ எப்பயுமே நேஹாவும் அந்த பையனும் வந்து மொட்டை மாடியில் விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இவங்களுடைய மொட்டை மாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒட்டுன மாதிரி தான் இருக்குமா. அதாவது ரெண்டு வீட்டுக்கும் ஒரே மாடி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இவங்களுடைய வீடு வந்து கட்டியிருக்காங்க. ஸோ எப்பயுமே வந்து விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பையனும் அந்த நேஹா கிட்ட ரொம்பவும் க்ளோஸ். இப்படியே கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதம் மூடி போகுதுங்க. நாலஞ்சு மாதம் கழித்து ஒரு அந்த பொண்ணு வந்து அவங்களுடைய காலேஜ், அதாவது நர்சிங் காலேஜை முடிச்சுட்டு அவங்க வந்து வராங்க.
நைட்டு கொஞ்சம் லேட்டாக தான் வராங்க. ஒரு பத்தரை பதினோரு மணிக்கு வராங்க. வரும்போது அவங்க தனியாக வரல, அவங்க கூட ரெண்டு பசங்களை வந்து கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்க வீட்டுக்குள்ளே பார்ட்டி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இனிஷியலாக வந்து அந்த பார்ட்டி பண்ணுற சத்தம், பாட்டு பாடுற சத்தம் தான் கேட்க ஆரம்பிக்குது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை மணி அளவில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ளே ரெண்டு பசங்க சத்தம் போட்டு சண்டை போடுற சவுண்டு வந்து கேட்குது. அதுக்கப்புறம் நடுவில் இவங்களும் வந்து கத்துறாங்க, என்னடா இது இந்த மாதிரி சவுண்டெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கே, வெளியே போயிட்டு அவங்கள வந்து பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து வெளியே வராங்க. யாரு? சரஸ்வதியோட தாத்தா வந்து வெளியே வராரு. வெளியே வந்த உடனே அந்த சவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சைலண்ட் ஆயிடுதுங்க. சரி, ஏதோ ஒரு பிரச்சனை போல இருக்குது, ஆனால் அவங்களே பேசி தீர்த்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து திரும்பியும் படுத்து தூங்க போயிடுறாருங்க. ஸோ இப்படியே வந்து அடுத்த நாள் ஆகுது. அடுத்த நாள் காலையில் எட்டு மணிக்கெல்லாம் அந்த பொண்ணு வந்து காலேஜுக்கு கிளம்பி போகுமா. இதுதான் அந்த பொண்ணுடைய ரொட்டீனாகவே இருந்திருக்கு. அடுத்த நாள் காலையில் எட்டு மணிக்கு அந்த பொண்ணு வெளியே போகலை. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த நாள் ஆகுது. அதுக்கு அடுத்த நாள் எட்டு மணிக்கும் அந்த பொண்ணு வந்து வெளியே போகலை. தொடர்ந்து ஒரு நாலு நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணை அந்த லொக்காலிட்டியில் யாருமே பார்க்கல. இந்த ஒரு விஷயம் சரஸ்வதியுடைய தாத்தாக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சம் கலக்கத்தை கொடுக்குது. என்னடா இது, இந்த பொண்ணு வந்து எப்பயுமே எட்டு மணிக்கு கரெக்டாக காலேஜுக்கு போவோம், போகும்போதெல்லாம் என்கிட்ட பாய் சொல்லிட்டு போவோம், ஆனால் நாலு நாளாக அந்த பொண்ணு வந்து போகவே இல்லையா. அந்த பொண்ணு வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வந்த மாதிரியும் இல்லை, வீட்டுக்குள்ளே வேற காலையில கூட லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பயத்தில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா பக்கத்தக்கத்து வீட்டுக்காரங்களாம் சேர்ந்துட்டு அந்த வீட்டுடைய கதவுகளை வந்து தட்டுறாங்க. ஆனால் கதவு வந்து திறக்கப்படலை. அதுக்கப்புறம் அந்த வீட்டுடைய கதவை உடைச்சிக்கிட்டு உள்ளே போய் பார்த்தா அந்த பொண்ணு நேஹா கீழே ஃப்ளோரில் வந்து இறந்து போய் கிடக்குறாங்க. இதை பார்த்த உடனே அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே ஷாக் ஆகிடுறாங்க. உடனடியாக போலீஸுக்கும் தகவல் கொடுக்குறாங்க. போலீஸுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண்ணுடைய உடலை எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் விசாரிக்கிறாங்க. ஸோ எல்லாருமே சொல்கிறாங்க, இந்த மாதிரி அந்த நைட்டு வந்து ரெண்டு பசங்களோட இந்த பொண்ணு வந்துச்சு, அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு சண்டை போல இருக்குது, அதில் நடந்த பிரச்சனையில தான் இப்படி ஆயிருக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து ஸ்டேட்மெண்ட்டாக வந்து போலீஸ்க்கு கொடுக்குறாங்க. போலீஸுமே அதுக்கப்புறம் அந்த ஒரு கேஸை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஃபைனலாக அந்த ரெண்டு பசங்க யாருன்னு சொல்லி போலீஸ் கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் தெரியல. பட் அதோடைய விசாரணை வந்து தனியாக போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் அதாவது இந்த பொண்ணு இறந்து போயிடுச்சு இல்லையா, இறந்து போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடை வந்து ப்ராப்பராக க்ளீன் பண்ணிட்டு இவங்க வந்து பூட்டி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமும் வாடகைக்கு அப்படின்னு வந்து போடுறாங்க. ஆனால் அந்த ஒரு வீட்டில் ஆல்ரெடி ஒரு பெண் இறந்து போயிடுச்சு, இந்த மாதிரி கொடூரமான முறையில் இறந்து போயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு யாருமே வாடகைக்கு வர்றதுக்கு தயாராகவே இல்லைங்க. வீடை பற்றி கண்டிப்பாக விசாரிப்பாங்க இல்லையா, அப்படி விசாரிக்கும் போதே பக்கத்து வீட்டுக்காரங்களாம் சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி பிரச்சனைலாம் நடந்ததுங்க முன்னாடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐயோ இந்த வீட்டுக்காக நாங்கள் வரலப்பா அப்படின்னுலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படியே ஒரு ஒரு மாதம் ஓடி போகுதுங்க. இந்த ஒரு மாதம் கழிச்சு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த சரஸ்வதியுடைய மாமா பையன் இருக்கான் இல்லையா, அந்த மூணு வயசு சின்ன பையன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து ஒரு நாள் என்ன பண்ணுறான் அப்படின்னா, மொட்டை மாடியில் விளையாடுறதுக்காக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதியோடைய அத்தை கிட்ட சொல்லிட்டு அவன் வந்து மேலே போகிறான். அம்மா நான் விளையாடுறதுக்கு போகிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு மேலே போகிறான். மேலே போன பையன் ஜாலியாக விளையாடிக்கிட்டு தானே இருக்கணும். விளையாடுறதை விட்டுட்டு திடீர்னு என்ன பண்ணுறான் அப்படின்னா, யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு சவுண்ட் வந்து கேட்குதுங்க. என்னடா இது, யார்கிட்டடா பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அம்மா, அதாவது சரஸ்வதியோட அத்தை இருக்காங்க இல்லையா, அந்த அத்தை வந்து பார்த்திங்கன்னா மேலே போகிறாங்க, மொட்டை மாடிக்கு போகிறாங்க. போய் பார்த்தா இவன் தனியாக நின்று பேசிக்கிட்டு இருக்கான். அதாவது யாரு கூடயோ பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரியே வந்து பேசிக்கிட்டு இருக்கான். இதை பார்த்த உடனே இவங்க வந்து, டேய் என்னடா நீ தனியாக நின்று பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, யார்கிட்டடா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. நேஹா அக்கா கூட தான் பேசிக்கிட்டு இருக்க, அங்கே நின்றுட்டு இருக்காங்க பாருங்க அப்படின்றான். இவங்களுக்கு ஒரே தூக்கி வாரி போட்டுட்டு, என்னது நேஹா அக்கா கூட பேசுறியா, டேய் சும்மா பைத்தியம் மாதிரி பண்ணாதடா, வாடா கீழே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி கீழே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து இவங்க விளையாட்டாக எடுத்துக்கிறாங்க. ஏன்னா சின்ன பையன் இல்லையா, ஒரு மூணு வயசு பையன், ஏதாவது வந்து பார்த்து அந்த பொண்ணு வேறு ரொம்ப க்ளோஸு, ஸோ அதனால் ஏதாவது விளையாட்டுத்தனமாக பண்ணுவான் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறாங்க. அன்னைக்கு நைட் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இவங்க ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு டோர் இருக்குது அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதாவது ஒரு பேசேஜ். அந்த டோரை ஓப்பன் பண்ணால் இந்த வீட்டிலேருந்து அந்த வீட்டுக்கு போகலாம், அந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு வரலான்ற ஒரு பேசேஜ் இருந்தது இல்லையா. ஸோ இந்த டோரை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த டோரை வந்து இவங்க லாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஏன்னா அந்த வீட்டில் வேற ஒரு குடும்பம் வந்துருச்சுன்னா ஆப்வியஸாக அந்த டோர் வந்து யூஸ்லெஸ் இல்லையா. ஸோ லாக் பண்ணி வச்சுருக்காங்க. நைட்டு எல்லாருமே தூங்கிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த டோர் திறக்கும் போது ஒரு சவுண்டு வருமா. அந்த டோர் திறக்கிற சவுண்டு வந்து யாருக்கு கேட்டிருக்குன்னா சரஸ்வதியோட அத்தைக்கு கேட்டிருக்கு. என்னன்னா இது, இந்த டோர் திறக்கிற மாதிரி சவுண்டு வருதே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த டோரை திறந்து அங்கே வந்து உட்டன் ஸ்டெப்ஸ் இருக்குமா, அந்த உட்டன் ஸ்டெப்ஸில் வந்து நடந்து வர சவுண்டு கேட்டிருக்கான். நடந்து வந்ததுக்கப்புறம் இவங்களுடைய ஹாலுக்குள்ளே யாரோ சுற்றி சுற்றி நடந்துக்கிட்டு இருக்க மாதிரி சவுண்டு கேட்டிருக்கு. இந்த ஒரு சவுண்டு கேட்ட உடனே இவங்களுடைய மனசெல்லாம் லைட்டாக கொஞ்சம் படப்பட நடிச்சுக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் மெதுவாக ஹாலில் போய் பார்க்குறாங்க. ஹாலில் போய் பார்த்தா யாருமே கிடையாது. சரி அந்த ஒரு கதவை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே அந்த கதவு பக்கத்தில் போய் பார்த்தா அந்த கதவு பூட்டப்பட்ட நிலையில தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா இவங்க இதை பற்றி ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. சரி லைட்டாக சொல்லி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்படி வந்து பையன் தனியாக பேசிக்கிட்டு இருந்தான், அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் நைட் எனக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்க ஹஸ்பண்ட், அதாவது சரஸ்வதியோட மாமா இருக்கார்ல, அவர் வந்து சொல்லியிருக்காரு, சும்மா நீ வேறு இது மாதிரி பைத்தியக்காரத்தனமாக நினச்சிட்டு இருக்காத, பக்கத்தில் அந்த பொண்ணு இறந்து போயிடுச்சு, அந்த பொண்ணு வந்து உங்க எல்லாருக்கும் ரொம்ப க்ளோஸ் வேறு, பார்க்கறதுக்கு சரஸ்வதி மாதிரியே இருப்பான்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, ஸோ அதனால தான் உங்களுக்கு இப்படியெல்லாம் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிடுறாருங்க. ஸோ அன்னைக்கு நைட்டு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க மாமா ஆஃபீஸ்லேருந்து வர்றதுக்கு வந்து லேட் ஆகிடுது. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை மணிக்கு தான் வராரு. ஸோ அவர் வந்து அவங்க வீட்டில் கார் இருக்குது, டிரைவர் இருக்காங்க. ஸோ டிரைவர் தான் கார் ஓட்டி வந்துக்கிட்டு இருக்காரு. இவங்க மாமா வந்து லைட்டு லைட்டு பார்ட்டி அப்படின்றதுனால லைட்டாக கொஞ்சம் தண்ணியை போட்டுடுறாருங்க. கொஞ்சம் அரை மப்புல, அதாவது ஒரு அரை போதையில் தான் வந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து காரில் பின்னாடி சீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு, டிரைவர் வந்து முன்னாடி உட்காந்துக்கிட்டு இருக்காரு. இவங்களுடைய வீட்டை நோக்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுடைய தெருக்குள்ள வந்து காரை திரும்புதுங்க. காரு திரும்பின உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக அந்த டிரைவர் வந்து பிரேக்கு போடுறாரு. அவங்க மாமா பின் சீட்டில் உட்காந்துட்டு இருக்காரு, முன்னாடி வந்து டம்முன்னு இடிக்கிறாரு. இடிச்சுட்டே ஏன்டா இப்படி பிரேக்கு போடுற, காலியாக தானடா இருக்குது ரோடு அப்படின்னு சொல்லும்போது அந்த டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஏதோ பார்த்து பயந்த மாதிரி அப்படியே பீதியில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கான். ஏய் என்னடா நீ சொல்கிற, என்னடா ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ணுற, ஏன்டா பிரேக் போட்ட அப்படின்னு கேட்டால், ஐயா இந்த மாதிரி முன்னாடி ஒரு பொண்ணு ஃபாஸ்ட்டாக ஓடி வந்துச்சையா, ஓடி வந்து காரில் மோதின மாதிரி இருந்துச்சு, ஆனால் அந்த பொண்ணு வந்து காரை தாண்டி அந்த பக்கம் கிராஸ் பண்ணி போன மாதிரி இருந்துச்சு, ஒரு மாதிரி பயமாக இருக்குது, ஒரு மாதிரி நர்வஸ் ஆகிட்டா எனக்கு வேர்த்தெல்லாம் கொட்டுது அப்படின்றாரு. டேய் நீ வேற ஏன்டா இந்த மாதிரி நைட் டைமில் நான் சரக்கு அடிச்சிருக்கிறேன்னா நீ சரக்கு அடிச்சிருக்கிறியா, கம்முன்னு போடா அப்படின்னு வந்து திட்டுறாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவருமே காரை வந்து திரும்பியும் அவருடைய வீட்டை நோக்கி ப விட ஆரம்பிக்கிறாருங்க. ஸோ கார் ஓட்டிக்கிட்டே இருக்காரு. இன்னும் கொஞ்சம் தூரம் அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் போகும்போது அந்த இடத்துல ஒரு புளிய மரம் இருக்குது, அதாவது வெளியே ரோட்டில். அந்த புளிய மரத்துக்கு கீழே அந்த ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து அப்படியே கீழே கால் முட்டி அப்படியே கட்டி பிடிச்சி அப்படியே உட்காந்து அழுதுகிட்டு இருக்க மாதிரி இவருக்கு வந்து தெரியுது. யாருக்கு? டிரைவருக்கு தெரியுது. இந்த பொண்ணை பார்த்த உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா, இவர் வந்து அப்படியே ஸ்லோவாக பிரேக் போட்டு வண்டியை நிறுத்துறாரு. வண்டியை நிறுத்தின உடனே இவங்க மாமாக்கு, சரஸ்வதி மாமாக்கு ரொம்ப கோவம். ஏய் என்ன சும்மா பக்கத்தில் தானே வீடு இருக்குது, வீட்டில் போய் நிறுத்த வேண்டியதானே, இங்கே ஏன்டா நிறுத்துற அப்படின்னும் போது, ஐயா அங்கே பாருங்கய்யா, இந்த பொண்ணு தான் என் காரை நோக்கி ஓடி வந்துச்சு அப்படின்னு வந்து காட்டுறாரு. சரஸ்வதியோட மாமாவும் விண்டோவை டவுன் பண்ணி வெளியே எட்டி பார்க்குறாரு. பார்த்த அவருடைய கண்களை அவர்னாலேயே நம்ப முடியல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நேஹா தான் அந்த இடத்துல அப்படியே கால் முட்டியில் அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டு அப்படியே உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறத வந்து பார்க்குறாருங்க. இதை பார்த்த உடனே இவருக்கு ஏதுன போதெல்லாம் இறங்கிட்டு இருக்கு. ஏய் சீக்கிரம் கிளப்படா, வண்டியை கிளப்படா, வண்டியை கிளப்படா அப்படின்னு சொல்லிட்டு இவரு பதட்டமாக ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் காரை ஃபாஸ்ட்டாக எடுத்துட்டு இவங்களுடைய வீட்டில் போய் நிறுத்துறாங்க. நிறுத்தின உடனே டிரைவரை வந்து வீட்டுக்கு அனுப்பல. ஏய் நீ வெளியே போகாத, நீ வா, இன்னைக்கு எங்கள் வீட்டிலேயே தங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு டிரைவரை பிடிச்சோம். டிரைவரையும் அவங்களுடைய வீட்டிலேயே நைட்டு தங்க வைக்கிறாரு. இவருமே அங்கே போய் சேர்றாருங்க. சேர்ந்துட்டு அவருடைய மனைவி கிட்ட, அதாவது சரஸ்வதியோட அத்தை கிட்ட நடந்த விஷயங்களை வந்து சொல்றாரு. இதுக்கப்புறம் தான் இவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமான ஒரு பயம் உண்டாகுது. ஏன்னா இவங்க கிளியராக வந்து நோட்டீஸ் பண்ணிடுறாங்க, இந்த மாதிரி பையன் பார்த்தது, இவங்க ஃபீல் பண்ணது, அதுக்கப்புறம் இவர் பார்த்தது எல்லாமே வந்து கனெக்ட் ஆகுது. ஸோ உண்மையிலேயே நேஹாவுடைய ஆன்மா இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் தான் இவங்க நம்ப ஆரம்பிக்கிறாங்க. சரி, நம்பினாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நம்பிக்கை தான் சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து சரக்கு அடிச்சிருந்தார், போதையில் இருந்தார், ஒருவேளை இவருடைய இமேஜினேஷனாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எழுந்த உடனே அவருடைய மனைவி கிட்ட சொல்கிறாரு. அவங்க இவரை பார்க்குறாங்க, என்னையா நீ சொல்கிற, ஒரு டைமில் இருக்குதுன்ற, இப்போ இல்லைன்ற, என்னையே கன்ஃபியூஸ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து முறைக்கிறாங்க. சரி இதை அப்படியே ஃப்ரீயாக விட்டுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அப்படியே போகுதுங்க டைமு. ஸோ மத்தியான வேலை இருக்கும், ஒரு பன்னெண்டு மணி அளவு இருக்கும். திரும்ப இந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா மொட்டை மாடியில் போய் விளையாட ஆரம்பிக்கிறான். என்னடா இது பையன் ரொம்ப நேரமாக ஆளையே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும், யார் சரஸ்வதியோட அத்தை மாமா ரெண்டு பேரும் மொட்டை மாடிக்கு வந்து போகிறாங்க. மொட்டை மாடிக்கு போய் பார்த்தா அவங்க ஒரு பயங்கரமான காட்சியை பார்க்குறாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த பையன் வந்து பாலை தூக்கி போட்டு விளையாடிக்கிட்டு இருக்காங்க, சிரிச்சுக்கிட்டே விளையாடிக்கிட்டு இருக்கான். பாலை தூக்கி போட்டான் அப்படின்னா முன்னாடி யாராவது இருந்தாங்கன்னா பாலை பிடிச்சி இவங்ககிட்ட திருப்பி தூக்கி போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தானே இருக்கும். ஆனால் இவங்க போய் பார்க்கும்போது பால் வந்து பார்த்திங்கன்னா ஏரில் இருக்குது. ஆனால் ஏர்லேருந்து அப்படியே கீழே வருதுங்க, முன்னாடி செவரும் கிடையாது. ஸோ இவங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா உண்மையிலேயே அந்த இடத்துல யாரோ நின்றுக்கிட்டு இருக்க மாதிரியும் இந்த பையன் என்ஜாய் பண்ணி அவங்க கிட்ட விளையாடிக்கிட்டு இருக்க மாதிரியும் இவங்க ஃபீல் பண்ணுறாங்க. பார்த்து பயந்துட்டு குடுகுடுன்னு ஓடிப்போய் அந்த பையனை தூக்குறாங்க. பையனை தூக்குன உடனே அவன் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஆக்ரோஷமாக இவங்களை பார்த்து திரும்புறான். ஏன் என்ன டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படின்னு வந்து கேட்குறான். டேய் யார் கூடடா விளையாடிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. நேஹா அக்கா கூட தான் விளையாடிக்கிட்டு இருக்கேன், சும்மா எப்போ பார்த்தாலும் தொல்லை பண்ணிகிட்டே இருக்கீங்க, என்னை விடுறீங்களா இல்லையா அப்படின்னு வந்து கேட்குறான். டேய் சரிடா நேஹா அக்கா கூட கொஞ்சம் நேரம் கழித்து விளையாடலாம் வா, சாப்பிட்லாம் வா அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக பேசி அவனை வந்து கீழே கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க ரெண்டு பேருக்கும் இன்னமும் பயம் அதிகரிக்குது. என்னடா இது, இந்த பையன் வந்து டெய்லியும் நேஹா அக்கா கூட விளையாடுறேன் விளையாடுறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு பயம் அதிகரிக்குது. அப்புறம் வந்து மத்தியானம் வந்து லஞ்சு சாப்பிட்றாங்க. லஞ்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து வெயிட் பண்ணுறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து திரும்பவும் இந்த பையன் என்ன பண்ணுறான் அப்படின்னா நல்லா ட்ரெஸ் எல்லாம் எடுத்து ட்ரெஸ் எல்லாம் மாற்றுறான், தலையெல்லாம் வாரிக்கிறான், பவுடர்லாம் அடிச்சுக்கிறான். டேய் என்னடா நீ எங்கேயோ வெளியே போகிற மாதிரி வந்து ரெடி ஆகிற, என்ன நீ பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நேஹாக்கா வெளியே நின்றுக்கிட்டு இருக்காங்க, என்னை வெளியே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க கேட்டுக்கு வெளியே தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க, என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்றான். டேய் என்னடா நீ சொல்கிற, எங்கடா நிற்கிறாங்க நேஹாக்கா அப்படின்னாங்க. பாருங்க கேட்டுக்கு வெளியே தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றான். இவங்களுக்கு அவ்வளோதாங்க தூக்கி வாரி போட்டுடுச்சுங்க. ஐயோ ஐயோ அவ்வளோதானா நம்மளுக்கு, என்னடா இது நடக்குது நம்மளுடைய வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இந்த ஒரு விஷயத்த அவங்க அப்பா அம்மா கிட்ட, அதாவது சரஸ்வதியோட தாத்தா பாட்டி கிட்ட வந்து சொல்றாங்க. சொன்ன உடனே அவங்களுமே ரொம்ப பயந்துடுறாங்க. பயந்துட்டு ஏன் இந்த பையன்லாம் அப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை சமாதானப்படுத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனா அந்த பையன் சமாதானம் ஆகாம அவன் என்ன பண்றான் அப்படின்னா ரொம்பவும் ஆக்ரோஷமாக ஆரம்பிக்கிறான். ஸோ அவங்க எல்லார் மேலேயும் எரிஞ்சு எரிஞ்சு விலக ஆரம்பிக்கிறான், மரியாதை இல்லாம பேச ஆரம்பிக்கிறான். ஒரு மூணு வயசு குழந்தைக்கு இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஷாக் ஆக ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இங்கிலீஷ்ல சராமரியா அவங்க வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்த உடனே இவங்க லிட்ரலி ஷாக்கில் இருக்கும்போது திடீர்னு இவங்களுடைய டோர் பெல் வந்து ரிங் ஆகுது. டோரை போயிட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சொந்தக்காரங்க வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வீ அவங்களெல்லாம் உள்ளே இன்வைட் பண்ணுறாங்க. உள்ளே இன்வைட் பண்ணிவிட்டு உட்கார வச்சு எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் சரி நீங்கள்லாம் போய் கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மேட்டரை பற்றி தனியாக டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க மாமா அத்தை இருக்காங்களே அவங்களுடைய ரூமுக்குள்ளே உட்காந்து எல்லாருமே டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சரி இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு பண்ணணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது இவங்களுக்கு எதுவுமே முடிவு தோணலை, ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்களால புரிஞ்சிக்கவே முடியல. சரி இன்னைக்கு நைட்டு பார்ப்போம், இதே மாதிரி நடந்தது அப்படின்னா நாளைக்கு ஏதாவது ஒரு முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு டின்னரை முடிக்கிறாங்க. டின்னரை முடிச்சுட்டு, அதாவது விருந்தாளிங்க வந்திருந்தாங்களே அவங்களோட சொந்தக்காரங்க, ஸோ அவங்களுக்குன்னு தனி ரூம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்க போய் அங்கே படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சரஸ்வதியுடைய அத்தை மாமா இவங்களும் வந்து இந்த பக்கம் போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பையனும் வந்து படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. சரஸ்வதியோட அத்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா தூக்கமே வரலங்க. இவங்க வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, என்னடா இது இந்த மாதிரிலாம் நடக்குது, இதெல்லாம் சரியில்லையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா டோரை நாக் பண்ணுற மாதிரி சவுண்டு கேட்குதுங்க. அதுக்கப்புறம் டோருக்கு வெளியே இருந்து அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து ஏமா கதவை தரமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுற மாதிரி சவுண்டு கேட்குது. இந்த சவுண்டை கேட்ட உடனே இவங்க ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா இவங்க பக்கத்தில் தான் இவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து படுத்துக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்த உடனே இவங்களுக்கு ஒன்றும் புரியல, என்னடா இவர் இங்கே படுத்துக்கிட்டு இருக்காரு, ஆனால் வெளியே இருந்து சவுண்டு வருதே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது இவங்களுடைய மொபைல் ஃபோன் ரிங் ஆகுது. என்னடா மொபைல் ஃபோன் ரிங் ஆகுதுன்னு எடுத்துட்டு ஹலோ அப்படின்னு பேசுகிறாங்க. யார் பேசுகிறான்னா அங்கே பக்கத்து சொந்தக்காரங்க வந்திருந்தாங்க இல்லையா, ஸோ அவங்களுடைய ரூம்லேருந்து இவங்களுக்கு கால் பண்ணியிருக்காங்க. என்னம்மா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அங்கே வந்து ஒரு பதினஞ்சு வயசு ஒரு பொண்ணு இருந்தது. ஸோ அந்த பொண்ணு வந்து கால் பண்ணி, இல்லை ஆண்டி நீங்கள் தான் என்னை கூப்பிட்டுறீங்க, வெளியே இருந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க, என்ன நான் வேறு தூக்கத்தில் இருக்கேன், அதனால தான் உங்களுக்கு கால் பண்ணி கேட்கலான்னு சொல்லி கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லி காலில் சொல்கிறாங்க. ஸோ இவங்க வந்து ஒன்றும் புரியல, என்னடா இது, நான் இங்கே இருக்கிறேன், யாருக்கும் கால் பண்ணலை, யாரையும் கூப்பிடல, ஆனால் அந்த பொண்ணுக்கு என்னுடைய வாய்ஸ் கேட்டிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா வெளியே இருந்து கதவு தட்டுற சவுண்டு வருது. என்னடா இது கதவு தட்டுற சவுண்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு கதவை ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா அவங்களுடைய மாமியார் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு அத்தை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க, அம்மா இந்த மாதிரி பையன் வந்து டின்னர் முடிச்சதுக்கப்புறம் வெளியே போனாமா, அவன் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொன்னால் நான் அது மறந்துட்டேன், நான் போய் படுத்து தூங்கிட்டேமா தான் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்றாங்க. இந்த ஒரு சென்டென்ஸை கேட்ட உடனே இவங்களுக்கு தூக்கி வாட்டி போட்டுட்டுது, என்னடா இது பையன் வெளியே போறாரா, அப்போ இங்கே படுத்துக்கிட்டு இருக்கிறது யாரு அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்தா அந்த இடத்துல வெறும் அவங்க பையன் மூணு வயசு பையன் மட்டும் தான் படுத்துக்கிட்டு இருக்கான். ஆனால் அவங்களுடைய ஹஸ்பண்ட் அந்த இடத்துல படுத்துக்கிட்டு இல்லை. அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து டோர் நாக் பண்ணுற சவுண்டு கேட்குது. அவங்க ஹஸ்பண்ட் வெளியே இருந்து எவ்வளோ நேரம் கதவை தட்டுறது, திறப்பீங்களா இல்லையா, இந்த காலிங் பெல் வேறு ரிப்பேர் ஆகி போச்சு, கதவை திறக்கவே மாட்டேங்கிறீங்க, கடுப்பாக இருக்குது, கதவை திறங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஐயோ வந்துட்டான் போல இருக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமியார் என்ன பண்ணுறாங்கன்னா போய் கதவை திறக்கிறாங்க. கதவை திறந்த உடனே அவங்க ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருந்து உள்ளே வர்றாரு. இப்போ இவங்களுக்கு தலையெல்லாம் சுத்துது, இதே என்னடா நடக்குது இங்கே, உள்ளே படுத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருந்தது, அந்த பொண்ணுக்கு வேற என்னுடைய வாய்ஸ் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் அவங்க மாமியார்கிட்டையும் அவங்க ஹஸ்பண்ட்கிட்டையும் சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவங்க முடிவு பண்ணிடுறாங்க, இது வந்து நாளுக்கு நாள் ரொம்ப கொடுமையான ஒரு விஷயமா போய்கிட்டு இருக்கு, இதுக்கப்புறமும் இதை இப்படியே விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து சேரும். ஸோ நாளைக்கே ஏதாவது ஒரு முடிவு பண்ணுவோம், ஏதாவது ஒரு சாமியாரை கூப்பிட்டு ஏதாவது பரிகாரம் ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு புரோகிதரை வந்து வீட்டுக்கு இன்வைட் பண்ணுறாங்க. அடுத்த நாள் அந்த புரோகிதர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்த உடனே இவங்க சொல்கிற விஷயத்தை எல்லாத்தையும் கேட்குறாருங்க. கேட்டுட்டதுக்கு அப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா, சரி அந்த பொண்ணு இறந்து போயிடுச்சு அப்படின்னுங்க, அந்த பொண்ணுக்கு வந்து ப்ராப்பரான இறுதிச் சடங்கெல்லாம் பண்ணாங்களா, இல்லை அந்த ஏதாவது பண்ணாங்களான்னு கேட்கும்போது, இல்லை அந்த பொண்ணுக்கு வந்து அப்பா அம்மாலாம் யாரும் இல்லை, நான் ஒரு அனாதை அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு இறுதிச் சடங்கெல்லாம் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியல அப்படின்னதுக்கப்புறம் அவர் வந்து அப்போ தான் சொல்கிறாரு, இந்த மாதிரி இறந்து போனவங்களுக்கு இறுதிச் சடங்கெல்லாம் ப்ராப்பராக பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய ஆன்மா இங்கேயே கைதி ஆகிடும். ஸோ இதே இடத்துல அந்த ஆன்மா கைதி ஆகிட்ட ஒரு காரணத்தினால தான் அந்த ஒரு ஆன்மா உக்கிரமான ஆன்மாவாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு இந்த மூணு வயசு பையன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்நார்மலாக பிஹேவ் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படியே வந்து டிவியை தள்ளி விட்டான், அப்படியே பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிக்கிறான். அவனை பார்த்த உடனே எல்லாருமே பயப்படுறாங்க, அவனை போய் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அதுக்கப்புறம் இந்த சாமியார் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையனுடைய தலையில கையை வச்சு அப்படியே கொஞ்சம் சாந்தப்படுத்தி உட்கார வைக்கிறாரு. உட்கார வச்சுட்டு நீ யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என் பேர் நேஹா, எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு, நான் இந்த இடத்துல இருந்து போக மாட்டேன், அப்படி போனேன் அப்படின்னா இவன் என்னுடைய ஃப்ரெண்டு, இவனையும் கூட்டிகிட்டு தான் போவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு சென்டென்ஸை அந்த குழந்தையுடைய வாயிலிருந்து கேட்ட உடனே குடும்பமே அப்படியே கதிகலங்கி போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த சாமியார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த பொண்ணு வந்து இவனுடைய உடம்புக்குள்ளே வந்துருச்சு. ஸோ ப்ராப்பராக வந்து இவனுடைய உடம்புக்குள்ளேருந்து அந்த ஒரு ஆன்மாவை வெளியே எடுக்கணும், அந்த ஒரு ஆன்மாவுக்கு நம்ம வந்து இறுதி சடங்கெல்லாமே முடிக்கணும், கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா இது எல்லாமே சால்வ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆன்மா கிட்ட அவர் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் பேயோட்டும் சடங்குகள்லாம் பண்ணியிருக்காரு. சடங்குகள்லாம் பெரிய சடங்கெல்லாம் பண்ணல, ஏன்னா மூணு வயசு குழந்தைக்கு அப்படிலாம் பண்ணக்கூடாது, குழந்தையுடைய உடம்பு தாங்காதுன்னு சொல்லிட்டு இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பூஜைகள் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஆன்மா கிட்டே அவர் வந்து பேசியிருக்காரு, சின்ன குழந்தை அப்படின்லாம் பேசியிருக்காரு. என்னதான் அது உக்கிரமான ஒரு ஆன்மாவாக இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்குது. ஸோ இந்த பையனையும் அந்த ஆன்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால அந்த ஆன்மா என்ன சொல்லுது அப்படின்னா, எனக்கு ப்ராப்பராக இறுதிச் சடங்கெல்லாம் பண்ணிவிடுங்க, நான் இங்கேருந்து போயிடுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் இவங்க ப்ராப்பராக வந்து இறுதிச் சடங்கெல்லாமே பண்ணி முடிச்சிருக்காங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த பையன் வந்து மயக்கம் போட்டும் கீழே விழுகிறான். அப்புறம் எழுந்துக்கிறான், நார்மலாக வந்து அந்த பையன் பேச ஆரம்பிக்கிறான். அந்த வீடுமே வந்து ப்ராப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த ஆன்மா வந்து இங்கே வராது, எந்த பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் அந்த வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீட்டை வந்து வாடகைக்கு விடலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கணபதி ஹோமம் பண்ணியிருக்காங்க. பண்ணி ப்ராப்பராக வந்து கிளென்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த வீடை வாடகைக்கும் விட்டுருக்காங்க. இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வரலை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஆறு வருஷத்தில் ஒரே ஒரு டெனண்ட்டை தான் அந்த வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எந்த ஒரு அமானுஷமான ஆக்டிவிட்டியும் ஃபீல் பண்ணலை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு நிகழ்வு நான் கேட்கும்போது எனக்கு பயங்கரமான ஒரு ஷாக்காக இருந்ததுங்க. யோசிச்சு பாருங்கள், அந்த நேஹா அப்படின்ற ஒரு பொண்ணுக்கு இந்த சின்ன பையனை ரொம்ப பிடிக்கும். ஸோ பிடிக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினால அந்த பையனை கூடவே வச்சுக்கணும், கூடவே இருக்கணும், அப்படி போனால் அந்த பையனையும் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டது. ஆனால் என்னதான் ஒரு உக்கிரமான ஆன்மாவாக இருந்தாலும் ஒரு பையனுடைய வாழ்க்கை, அதாவது ஒருத்தங்க மேலே ஒரு உண்மையான அன்பு வச்சுட்டா அந்த ஒரு அன்புலே அவங்கள காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனித நேயம் இருக்கும் இல்லையா, அதாவது நம்மளுக்குன்னு ஒரு பாசம் இருக்கும் இல்லையா, அந்த ஒரு பாசமும் அந்த ஆன்மாக்கு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது பயங்கர ஷாக்கிங்காக தான் எனக்கு இருக்குது. ஸோ இந்த ஒரு வீடியோ ரொம்ப எமோஷனலாகவும் இருந்திருக்கும், ப்ளஸ் நல்லாவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோக்கு ஒரு மூணாயிரம் லைக்ஸ் அண்ட் முந்நூறு கமெண்ட்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்ஸ் அண்ட் ஒரு ஒரு கமெண்ட்டும் என்ன மாதிரி ஒரு கிரியேட்டருக்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனல் பூஸ்டராகவே இருக்குது. இதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது அமானுஷமான நிகழ்வுகள் நடந்திருந்து அந்த நிகழ்வுகளை என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிட்டு என்னோட இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள். இல்லை நான் என்னோட மெயில் ஐடிக்கு மெயிலாக சென்ட் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய நிகழ்வுகளும் நம்மளுடைய சேனலில் வீடியோஸாக போடப்படும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் Varadharaja signing off. Thank you and bye.